M S Academy மாணவர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் வந்து மைசூர் போர்கள். சரிங்களா? மைசூர் போர்கள் வந்து யாரா இருக்கு? மைசூர்னாலே உங்களுக்கு நல்லா தெரியும், ஹைதர் அலி, திப்பு சுல்தான். மைசூர்னாலே ஹைதர் அலி, திப்பு சுல்தான். அவங்க யாரு கூட போட்டி போட்டிருப்பா? ஆப்வியஸா பிரிட்டிஷ். ஸோ அந்த போர்களோட ரீசன், உடன்படிக்கை, இதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மைசூர் போரை வந்து நம்ம பார்க்க போறோம். முதலாம் மைசூர் போர் வருஷம் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி ஒன்பது, ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி ஒன்பது. சரிங்களா? அறுபத்தி ஏழு என்னதான் போர் நடந்திருந்தாலும் அதுக்கு சில காரணங்கள் முன்னாடியே நடந்திருக்கும். அந்த காரணங்கள் பார்த்தாதான் நம்ம போரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல கர்னல் ஃபார்டே, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்பதுல கர்னல் ஃபாரடேன்றவர் மசூலிப்பட்டினத்தை வந்து கைப்பற்றார். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல கர்னல் ஃபாரடே மசூலிப்பட்டினத்தை வந்து கைப்பற்றார். இதனால பயந்து போன நிஜாம் ஜலபத் ஜங், நிஜாம் ஜலபத் ஜங், அப்ப நிஜாமா இருக்கிற ஜலபத் ஜங், அவர் என்னன்னா பயந்துட்டார். அவர் பயந்துட்டு பிரிட்டிஷ் கூட ஒரு உடன்படிக்கை போறார். பிரிட்டிஷ் கூட ஒரு உடன்படிக்கை போறாரு. என்ன போறாருன்னா வட சர்க்கார், வட சர்க்கார்ன்ற பகுதிகள் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, இது கொஸ்டின் கேட்கலாம். வட சர்க்கார் அப்படின்னா என்னன்னா கஞ்சம், விசாகப்பட்டினம், கோதாவரி, கிருஷ்ணா, குண்டூர். கஞ்சம், விசாகப்பட்டினம், கோதாவரி, கிருஷ்ணா, குண்டூர், இந்த ஐந்து பகுதியில் வட சர்க்கார்னு சொல்லுவாங்க. இந்த ஐந்து பகுதியிலும் ஆங்கிலேயருக்கு வந்து தார வார்க்கிறார். யாரு? நிஜாபத் தல ஜலபத் ஜங். சரிங்களா? அந்த நிஜாம் வந்து தார வார்க்கிறார். சரிங்களா? அது வந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சு அலகாபாத் உடன்படிக்கை வருது. சரிங்களா? அந்த உடன்படிக்கையில வந்து அது கன்ஃபார்மும் பண்ணிட்டாரு. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சுல அலகாபாத் உடன்படிக்கை வருது. அந்த உடன்படிக்கையில அந்த நிஜாம் வந்து அந்த பகுதியில் பிரிட்டிஷ் தான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டார். ஸோ இந்த ரீசன் தான் வந்து இப்ப வரப்போகுது. அடுத்து போர். சரிங்களா? போர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுல ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுல யாருக்கு ஹைதர் அலிக்கும் நிஜாமுக்கும் வந்து அந்த ஜலபத் நிஜாமுக்கும் வந்து ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கை, ரிட்டர்ன்லாம் கிடையாது, புரிந்துணர்வு உடன்படிக்கை வந்து ஏற்படுது. புரிந்துணர்வு உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு ஹைதர் அலி நிஜாம். சரிங்களா? இதனால கடுப்பான பிரிட்டிஷ் வந்து இதனால கடுப்பான பிரிட்டிஷ் வந்து ஹைதர் அலி மேல போர் தொடுக்கிறாங்க. சரிங்களா? ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுல இதனால கடுப்பான பிரிட்டிஷ் வந்து போர் தொடுக்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டுல ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டுல நிக்சன்ற வந்து நிக்சன்றவர் வந்து ஹைதர் அலி கூட போரிடுறாரு. அதுல நிக்சன் என்ன ஆயிரம் தோத்துறாரு. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டுல நிக்சன் வந்து ஹைதர் அலிட்ட தோத்துறாரு. ஹைதர் அலிட்ட தோக்கறனால பிரிட்டிஷ்காரங்க என்ன பகுதிகளை வந்து ஹைதர் அலிட்ட கொடுக்க வேண்டியதா போகுதுன்னா பாரமஹால். பாரமஹால்னா சேலம். ரிப்பீட்டட் கொஸ்டின், இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டினா இருக்கு. பாரமஹால்ன்றது சேலம். சரிங்களா? அதை வந்து ஹைதர் அலி கைப்பற்றாரு. கரூர் ஈரோட்டையும் கைப்பற்றாரு. மொத்தம் மூணு பகுதியிலையும் ஹைதர் அலி கைப்பற்றாரு. சரிங்களா? இதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஹைதர் அலியோட தளபதி பசலுல்லா கான், ஹைதர் அலியோட தளபதி பசலுல்லா கான் வந்து மதுரை திருநெல்வேலி அப்ப பிரிட்டிஷ் கையில தான் இருந்தது. அதுல வந்து எந்த தடையும் இல்லாம அதை கிராஸ் பண்ணி போறாரு. அப்படி கிராஸ் பண்றாருன்னா ஒண்ணு மீனிங், என்ன மீனிங்னா அது அவங்களுக்கு சொந்தன்ற மாதிரி. அது குறிப்பிட்டு அது ஒரு சில மாதங்களாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் திரும்ப போர் வரும், எல்லாம் மாறுவாங்க. இருந்தாலும் அந்த டைம்ல வந்து அது இவங்களுக்கு எனக்கு சொந்தம், அந்த குதிரை போற மாதிரி, திக்விஜயம் குதிரை போற மாதிரி அது இவங்களுக்கு சொந்த மாதிரி எந்த எதிர்ப்பும் இல்லாம உள்ள போறாரு. ஹைதர் அலி வந்து தஞ்சாவூர் கடலூருக்கு எந்த எதிர்ப்பும் இல்லாம உள்ள போறாரு. சோ இதனால பயந்த பிரிட்டிஷ் வந்து உடன்படிக்கை போட வராங்க. பிரிட்டிஷோட வந்து பிரிட்டிஷோட ஒரு ராஜதந்திரம் சொல்றதா இல்ல வந்து ஒரு முதுகுல குத்துறதுன்னு சொல்றதா அப்படின்றது என்ன தெரியுமா? அவன் தோக்குற மாதிரி இருந்தா உடனே உடன்படிக்கை போட்டுருவான். அதே அவன் ஜெயிக்கிற மாதிரி இருந்தா உடன்படிக்கை ஒத்துக்கவே மாட்டான். சரிங்களா? அவன் தோக்குற மாதிரி இருக்கனால உடனே ஹைதர் அலியை கூப்பிட்டு ஒரு உடன்படிக்கை போறாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பதுல ஹைதர் அலிட்ட மெட்ராஸ் உடன்படிக்கை போறாங்க. அதுபடி இந்த பகுதியெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க, ஆனா வந்து போர் தொடுக்க கூடாது. அதே மாதிரி பிரிட்டிஷ் ஆகிய எங்க மீது யாரோ போர் தொடுக்க வந்தாலும் ஹைதர் அலி உதவிக்கு வரணும். ஹைதர் அலி மேல யார் போர் தொடுக்க வந்தாலும் பிரிட்டிஷ்காரங்க உதவி உதவிக்கு வரணும்ன்றதான் அந்த உடன்படிக்கை. சரிங்களா? இப்படி ஒரு உடன்படிக்கை போட்டு அதுக்கு மேல போரை வந்து அவன் கன்னியூ பண்ணல. ஏன்னா பிரிட்டிஷ்காரன் மேல மேல தோக்க கூடாதுன்றதுக்காக. இதெல்லாம் வந்து டாக்டிக்ஸ், பிரிட்டிஷோட டாக்டிக்ஸ். சரிங்களா? இப்படிதான் ஃபர்ஸ்ட் மைசூர் வந்து ஃபர்ஸ்ட் மைசூர் வந்து ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் வந்து வட சர்க்கார்னா என்ன தெரியணும், பாரமகள்னா என்ன தெரியணும், உடன்படிக்கை என்ன உடன்படிக்கை ஃபர்ஸ்ட் மைசூர் வார் மெட்ராஸ், இது பொறுத்துக்களை ரிப்பீட்டட் கொஸ்டின். மெட்ராஸ் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது இயர் தெரியணும். சரிங்களா? யாரு அந்த பிரிட்டிஷ்காரர் வந்து ஹைதர் அலிட்ட தோத்தாருன்னு தெரியும், நிக்சன். சரிங்களா? இதெல்லாம் வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின். இரண்டாம் மைசூர் போர் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது எண்பத்தி நாலு. இரண்டாம் மைசூர் போர் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு. இதுக்கான காரணங்கள் பார்ப்போம். அமெரிக்கா சுதந்திர போர் நடக்குது. அமெரிக்கா சுதந்திர போர் நடக்குது. அமெரிக்கா சுதந்திர போர்னா ஒண்ணும் இல்ல, பிரிட்டிஷ்ல இருந்து அந்த அந்த கால ஆங்கிலேயர்ல இருந்து பிரிஞ்சதுதான் அமெரிக்கா. அவங்க வந்து பிரிட்டிஷ்க்கு எதிராகவே போரிட்டு ஜெயிக்கிறாங்க. அமெரிக்கா சுதந்திர போர் நடக்குது. நீங்க வேர்ல்டு ஹிஸ்டரி படிச்சீங்கன்னா அது உங்களுக்கு புரியும். ஸோ வந்து அமெரிக்க சுதந்திர போர் நடந்து அமெரிக்கா வந்து சுதந்திர நாடா மாறுது. இதனால இருக்கப்பட்ட பிரெஞ்சு வந்து அமெரிக்காவோட நட்பு உடன்படிக்கை போடுறாங்க. சரிங்களா? பிரெஞ்சு வந்து அமெரிக்காவோட நட்பு உடன்படிக்கை போடுறாங்க. பிரிட்டிஷ்ல இருந்து ஜெயிச்சவங்க தானே அமெரிக்கா. அதனால கடுப்பான பிரிட்டிஷ் வந்து பிரெஞ்சு மேல வந்து நாங்க போர் தொடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏதோ ஒரு ரீசன் சொல்லுவாங்க, ரீசன் சொல்லி போர் தொடுக்கிறாங்க. ஐரோப்பால இதெல்லாம் நடக்குது. ஸோ இந்த போர் நடக்கிறதுனால ஸ்பெயினும் அமெரிக்காவும் வந்து பிரெஞ்சு சைடு வந்து ஆதரவா வராங்க. நாங்க உங்களுக்கு ஆதரவு வரோம்னு சொல்லிட்டு ஸ்பெயின் பிரெஞ்சு யூஎஸ்ஏவும் அமெ பிரெஞ்சுக்கு ஆதரவா வந்து அங்க போர் நடக்குது. ஐரோப்பாவில எந்த போர் நடந்தாலும் அதோட ரிஃப்ளெக்ஷன் இங்க நடக்கும். அது தாய் வீடு, அவங்க வந்து இங்க இருக்காங்க இல்லையா, பிரிட்டிஷும் பிரெஞ்சும் இங்க இருக்கிறாங்க. அதனால அங்க எந்த போர் நடந்தாலும் இங்க உடனே இவனுங்க அடிச்சுப்பாங்க. இவங்க அடிச்சுக்கிறனால அது போரா மாறும். அங்க ஏதாவது உடன்படிக்கைன்னா இங்க உடனே உடன்படிக்கை ஐலாஸ் ஆஃபில் உடன்படிக்கை, பாரிஸ் உடன்படிக்கை. இது பாரிஸ் உடன்படிக்கை தான். ஆனா இது ஏன் ஐரோப்பா பேரா இருக்கு? ஆஹ் அங்க உடன்படிக்கைன்னா இங்க ஒரு உடன்படிக்கை போட்டு நிறைவு. ஸோ வந்து அதை வந்து அங்க நடக்குது. இங்க வந்து இந்தியாவில வந்து போர் ஸ்டார்ட் ஆகுது. அந்த போர்னால இந்தியாவில பாத்தீங்கன்னா நிஜாம் அலி நிஜாம் அலி பிரெஞ்சும் மராத்தியரும் ஒண்ணு சேர்ந்து ஆங்கிலேயரை எதிர்க்கிறாங்க. நிஜாம் அலி மராத்தியர் பிரெஞ்சு ஒன்று சேர்ந்து ஆங்கிலேயர் எதுக்குறாங்க. இது ஏன் இரண்டாம் மைசூர் போர்னு சொல்றோம்னா, ஹைதர் அலி உள்ள வரனால இது இரண்டாம் மைசூர் போர்னு சொல்றோம். ஏன்னா அவர் மைசூர் சுல்தான் இல்லையா, அவர் உள்ள வரனால மைசூர் இரண்டாம் மைசூர் போர்னு சொல்றோம். இந்த போர்னால என்ன பண்றாங்க ஹைதர் அலி, சரி இப்ப இவனுங்கெல்லாம் சண்டை போட்டுட்டு நம்ம குட்டையை குழப்பி நாம வந்து சில பகுதிகளை வந்து கைப்பற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒவ்வொரு பிளேஸா கைப்பற்ற நினைக்கிறாரு. அப்படி கைப்பற்ற நினைக்கும் போது ஆற்காட்டுக்கு போறாரு. அந்த டைம் தான் கர்னல் ஃபெயிலியும் வந்து colonel Bailey Hector Munro colonel Bailey Hector Munro வந்து ஹைதர் அலி கூட போரிடுறாங்க. ஹெக்டர் மன்ரோ வந்து திடீர்னு chennai க்கு வந்து போய் திரும்பிடுறாரு. அதனால கர்னல் பெய்லி வந்து ஹைதர் அலிகிட்ட தோத்து போயிறாரு. இங்க யார் ஜெயிக்கிறா? ஹைதர் அலி ஜெயிக்கிறா. சரிங்களா? ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல வந்து ஹைதர் அலி வந்து ஆற்காட்டை வந்து கைப்பற்றுகிறார். கர்னல் பெய்லி வந்து ஹைதர் அலிகிட்ட வந்து தோத்து போயிறாரு. அதனால வந்து ஹைதர் அலி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல வந்து ஆற்காட்டை கைப்பற்றுகிறார். சரிங்களா? இதனால கடுப்பான பிரிட்டிஷ் வந்து அயர்குட் வந்து பங்களாதேஷ்ல இருக்காரு. அவர் உடனே இங்க வாங்க, சவுத் பகுதிக்கு வாங்க, ஹைதர் அலி கூட போய் போரிடுங்கன்னு சொல்றாரு. சார் அயர்குட் வரா தெரியும் அவரை பத்தி, அவர் வந்தவாசி வீரர், அவர் வீரமான போர் வீரர், அவர் வராரு. அவருக்கும் ஹைதர் அலிக்கும் போர் நடக்குது. யார் ஆப்வியஸா ஜெயிப்பா? அயர்குட்டு தான் வந்து ஜெயிக்கிறார் இல்லைங்களா? ஹைதர் அலி ஜெயிக்கிறாரு, சாரி அயர்குட் வந்து ஜெயிக்கிறாரு. இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, ஹைதர் அலி ஆல்ரெடி சொல்லியிருப்போம், கடலூர் தஞ்சாவூர் எல்லாம் கைப்பற்றி வச்சிருந்தாரு. கடலூருக்கு இடையில தான், கடலூருக்கும் சிதம்பரத்துக்கு இடையில தான் போர்ட்நோவா என்கிற பரங்கிப்பேட்டை இருக்குது. அந்த பரங்கிப்பேட்டை வந்து சர் அயர்குட் வந்து கைப்பற்றுகிறார். அந்த பரங்கிப்பேட்டை வந்து சர் அயர்குட் வந்து கைப்பற்றுகிறார். கடலோர பகுதியினால அதை கைப்பற்றார். கடலோர பகுதியெல்லாம் அப்ப இம்பார்ட்டன்ஸ். சரிங்களா? சர் அயர்குட் வந்து போர்ட்நோவா வந்து கைப்பற்றுகிறார். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டுல வந்து ஹைதர் அலி புற்றுநோயால் மரணம் அடைகிறார். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டுல வந்து ஹைதர் அலி வந்து புற்றுநோயால் மரணம் அடைகிறார். திப்பு வந்து தனியா இருக்கான். இவர் மரணம் அடைஞ்ச உடனே திப்பு வராரு. அவரோட டாபிக் தனினால அவர் தனியா எழுதியிருக்கான். சரிங்களா? ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணுல திப்பு உள்ள வர்றார். அவர் கும்பகோணத்துல வந்து கர்னல் பிரெத்வைட்டை வந்து ஜெயிக்கிறார். திப்பு வந்து கர்னல் பிரெத்வைட்டை வந்து ஜெயிக்கிறார், இவர் தோற்கிறாரு. இதனால இதை பார்த்த பிரிட்டிஷ் வந்து கடுப்பாயிடுச்சு. என்ன பண்ணாங்கன்னா, நீங்க இங்க சண்டை போட்டுட்டுங்க, நான் உங்க ஹெட் குவார்டர்ஸ் my Mangalore Mysore வந்து நாங்க கைப்பற்றுறோம், அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரிட்டிஷ் வந்து மங்களூர் நோக்கி போறாங்க. சரிங்களா? அவங்க போட்ட பிளான் படி திப்புவும் வந்து மங்களூர் நோக்கி போறாரு. இந்த ப்ராசஸ் எல்லாம் நடக்குது. இந்த போர் வந்து இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அங்க ஐரோப்பால என்ன ஆயிடுச்சுன்னா, ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணுல பாரிஸ் உடன்படிக்கை போட்டு பிரெஞ்சும் பிரிட்டிஷும் சமாதானம் வராங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணுல முக்கியமான கொஸ்டின், ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணுல பாரிஸ் உடன்படிக்கை போட்டு பிரெஞ்சும் பிரிட்டிஷும் சமாதானம் ஆயிடுறாங்க. அங்க அங்க சமாதானம் ஆயிட்டா உடனே இந்தியாவில சமாதானம் ஆயிடும். அங்க போர்னா இங்க உடனே போர் நடக்கும். ஸோ வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு பாரிஸ் உடன்படிக்கையின்படி இரண்டாம் மைசூர் போர் முடிவுக்கு வந்தது.
மூன்றாம் மைசூர் போர் ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டு. மூன்றாம் மைசூர் போர் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டு. சரிங்களா? ஹைதர் அலி இறந்துட்டாரு. திப்பு சுல்தான் தான் இப்ப வந்து மைசூரோட சுல்தானா இருக்காரு. திப்பு தான் வந்து மைசூரோட சுல்தான் தான் இருக்காரு. அவரோட ஆக்டிவிட்டிஸ் தான் வந்து பிரிட்டிஷ்காரங்களுக்கு கடுப்பாயிட்டு போர் தொடுக்க காரணமாகுது. அவர் என்னென்ன பண்ணாரு? அவர் என்ன பண்ணாருன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழுல பாரிஸ்க்கு வந்து ஒரு தூதுக்குழு அனுப்புறாரு. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழுல பாரிஸ்க்கு வந்து தூதுக்குழு அனுப்புறாரு. அப்புறம் வந்து தி- திருவிதாங்கூர் வந்து பிரிட்டனோட நட்பா இருக்கு. பி- திருவிதாங்கூர் வந்து கேரளா பார்டர், கேரளா இருக்குல்ல, அது திருவிதாங்கூர் வந்து பிரிட்டனோட நட்பா இருக்கு. அதுக்கு மேல ஆஹ் ம- திப்பு சுல்தான் வந்து போர் தொடுக்கிறாரு. திருவிதாங்கூர் மேல போர் தொடுக்கிறார். இதுவும் அப்புறம் அங்க பிரான்ஸ்ல வந்து நெப்போலியன், யாரு பிரான்ஸ்ல வந்து நெப்போலியன் ஜெயிச்சிருக்காரு. அவர் கூட நட்புறவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் போடுறாரு. யாரு? திப்பு சுல்தான் வந்து நெப்போலியன் கூட நட்பா இருக்கணும்னு சொல்லிட்டு லெட்டர் போடுறாரு. சரிங்களா? நட்பா இருக்கணும்னு சொல்லிட்டு லெட்டர் போடுறாரு. அது இல்லாம இங்க வந்து ஜேக்கோபியர் கழகத்தை தோற்றுவிக்கிறார். அந்த பிரெஞ்சு வந்து ஜேக்கோபியர் கழகம் அதை வந்து இங்கேயும் தோற்றுவிக்கிறார். யாரு? திப்பு சுல்தான். ஜேக்கோபியர் கழகம். அப்புறம் குடியரசு கொடி, பிரெஞ்சோட குடியரசு கொடி. சரிங்களா? பிரெஞ்சோட குடியரசு கொடி இதை ஏத்துறாரு. ஜேக்கோபியர் கழகத்தை தோற்றுவிக்கிறாரு, பிரெஞ்சோட குடியரசு கொடியை ஏத்துறாரு. அப்புறம் வந்து நெப்போலியன் கூட நட்புறவா இருக்கும் லெட்டர் போடுறாரு, பிரான்ஸ்க்கு தூதுக்குழு அனுப்புறாரு. இதெல்லாம் பார்த்ததான் வந்து கடுப்பான பிரிட்டிஷ் வந்து திப்பு சுல்தான் மேல போர் தொடுக்கிறாங்க. சரிங்களா? போரோட நிகழ்வுகள் பார்ப்போம். கர்னல் ஹார்ட்லின்றவர் வந்து திப்பு சுல்தான் கூட திப்புவோட தளபதி கூட போரிடுறாரு. அவர் ஜெயிச்சிட்டாரு. கர்னல் ஹார்ட்லி வந்து திப்போட தளபதி ஹுசைன் அலி கூட போரிடுறாரு. கர்னல் ஹார்ட்லி வந்து திப்போட தளபதியோட ஹுசைன் அலி, அவர் தான் வந்து ஹுசைன் அலி அவர் கூட போரிடுறாரு, ஜெயிச்சிட்டாரு. ஜெயிச்சுட்டு என்ன பண்றாரு? ஹார்ட்லி வந்து கள்ளிக்கோட்டையை கைப்பற்றுகிறார். சரிங்களா? கள்ளிக்கோட்டையை கைப்பற்றுகிறார். ஹார்ட்லி வந்து கள்ளிக்கோட்டையை கைப்பற்றுகிறார். இதுக்கு பதிலடியா திருவண்ணாமலை வந்து திப்பு சுல்தான் வந்து கைப்பற்றுறாரு. இதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி ஆங்கிலேயர்கிட்ட இருந்த திருவண்ணாமலை வந்து கைப்பற்றுகிறார். யாரு? திப்பு சுல்தான் வந்து கைப்பற்றுகிறார். சரிங்களா? இப்பதான் நம்மால் உள்ள வராரு. யாரு? காரன்வாலிஸ். காரன்வாலிஸ் வந்து என்னதான் பிரிட்டிஷ்காரங்க வந்து ஒரு சில பேர் கெட்டவங்களா இருந்தாலும் ஒரு சில பேர் நல்லவங்க இருந்திருக்காங்க. அதுல காரன்வாலிஸ் ரொம்ப நல்லவர். ஆனா அவர் வந்து போர்னு வந்து அவர் ஜெயிக்கணும்னு நினைப்பாரு, வீரர்களை மதிப்பாரு, திறமையான வீரர்களை மதிப்பாரு. காரன்வாலிஸ் வந்து கவர்னர் ஜெனரலா இருந்திருக்காரு, ஒரு சில நல்லதும் பண்ணிருக்காரு. சரிங்களா? அவர் வந்து பிரிட்டிஷ்ல வந்து பெரிய பணக்கார குடும்பத்தை சார்ந்தவர். அவர் கார்ன்வாலிஸ் கூட கார்ன்வாலிஸ் வராரு. கார்ன்வாலிஸ்க்கும் திப்பு சுல்தானுக்கும் போர் நடக்குது. ஆப்வியஸா இங்க வந்து படைபலமும் இருக்கு, வீரமும் சரிந்த கார்ன்வாலிஸ் வந்து திப்பு சுல்தானை தோக்கடிச்சிறாரு. கார்ன்வாலிஸ் திப்பு சுல்தானை தோக்கடிச்சிறாரு. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், பிரிட்டிஷ்காரங்க ஜெயிக்கிற மாதிரி உடன்படிக்கை போட மாட்டாங்க. ஆனா காரன் திப்பு சுல்தான் கேட்டு கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க கார்ன்வாலிஸ் வந்து உடன்படிக்கை போடுறாரு. ஏன்னா கார்ன்வாலிஸ் வந்து எப்பயுமே சிறந்த போர் வீரர்களை மதிப்பார். சரிங்களா? காரன்வாலிஸ் உடன்படிக்கை போடுறாரு. என்ன உடன்படிக்கைன்னா ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை. ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை. மூன்றாவது மைசூர் போர் என்ன உடன்படிக்கை? ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை. ஏன்னா ஸ்ரீரங்கப்பட்டினம் தான் மைசூரோட தலைநகரமா அப்ப இருந்தது. அந்த உடன்படிக்கை போடுறாங்க. அதுபடி மூணு கோடி தொகை தரணும். மூணு கோடி தொகை தரணும். மலபார் ஆஹ் பாரமகால் சேலம், மலபார் பாரமகால் திண்டுக்கல், இந்த திண்டுக்கல் குடகு, மலபார் பாரமகால் திண்டுக்கல் குடகு இந்த பகுதியில் வந்து பிரிட்டிஷ்காரங்களை கொடுத்துடணும். இது ஆல்ரெடி பிரிட்டிஷ்காரங்க ஏரியா தான், அது கொடுக்கறதுக்கு எந்த வருத்தமும் இல்லை திப்புக்கு. ஆனா குடகுன்றது மைசூர் பக்கத்துல இருக்க ஒரு சிற்றரசு. சரிங்களா? அந்த சிற்றரசு அதான் தலைக்கு மேல இருக்கு. அந்த தலைக்கு மேல இருக்க சிற்றரசையே நீ வந்து யாருக்கு கொடுக்கணும்? பிரிட்டிஷ்காரங்க கொடுக்கணும். அந்த பிரிட்டிஷ் சிற்றரசோட அரசர் வந்து கப்பம் கட்டுற மாதிரி ஆயிடுது. யாருக்கு? பிரிட்டிஷ்காரங்களுக்கு. அப்ப அவன் என்ன கடுப்பாவனா அவன் மாட்டானா? உன் தலைக்கு மேல இருக்கவனே நீ அடிமைப்படுத்துற மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து திப்பு சுல்தான் மனசுல வந்து ஒரு வெஞ்சன்ஸா மாறுது. மலபார், திண்டுக்கல், பாரமகால், குடகு வந்து பிரிட்டிஷ்காரங்க கைப்பற்றுறாங்க. மூணு கோடி தொகை கொடுக்கணும். இதெல்லாம் நீ பண்ணி தர வரைக்கும் உன் மகன்கள் வந்து பிணை கைதியா இருக்கணும்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ்காரங்க புடிச்சிட்டு போயிடுறாங்க. பிரிட்டிஷ்காரங்க வந்து மகன்கள் வந்து புடிச்சிட்டு போயிடுறாங்க. மே இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு மே இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலுல வந்து இதெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் மகன்களை, திப்புவோட மகன்களை வந்து பிரிட்டிஷ்காரங்க விடுதலை செய்யறாங்க. மே இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி எழுநூத்தி புக்ல கொடுத்துருக்காங்க, அதனாலதான் சொல்றேன். மே இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு திப்புவோட மகன்கள் விடுதலை செய்யப்பட்டாங்க. இதெல்லாம் அந்த கண்டிஷன்லாம் ஃபுல்ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கைப்படி மூன்றாவது மைசூர் போர் நிறைவுக்கு வருகிறது. இரண்டாம் மைசூர் போர். இரண்டாம் மைசூர் போர்ல ஒரு சின்ன திருத்தம். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணுல பாரிஸ் உடன்படிக்கை ஐரோப்பால நடக்கும். அதுபடி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலுல மங்களூர் உடன்படிக்கை இங்க போடுவாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலுல மங்களூர் உடன்படிக்கை தான் இந்தியாவில. சோ இந்த உடன்படிக்கை தான் இரண்டாவது மைசூர் போரோட உடன்படிக்கை. சரிங்களா? மாத்திக்கோங்க, எழுதிக்கோங்க, மாத்த தேவையில்ல. பாரிஸ் உடன்படிக்கை எழுதிக்கோங்க. அது கீழே இந்தியாவில மங்களூர் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலுன்னு எழுதிக்கோங்க. அதுதான் இரண்டாம் மைசூர் போரோட மைசூர் போரோட உண்மையான உடன்படிக்கை இந்தியாவில. சரிங்களா? அடுத்தது நான் அடுத்தது நம்ம பார்க்க போறது நான்காம் மைசூர் போர். நான்காம் மைசூர் போர் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கன்னியூ பண்ணல, ஏன்னா திப்பு சுல்தான் இறங்கி இறந்துடுறாரு. ஸோ ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலேயே நான்காம் மைசூர் போர் முடிஞ்சிருது. உடன்படிக்கை இங்க எதுவும் கிடையாது. ஏன்னா திப்பு சுல்தான் இறந்துடுறாரு, மைசூர் வந்து பிரிட்டிஷ்காரங்க கைப்பற்றுறாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்து திப்பு வந்து அந்த ஆல்ரெடி தோத்துருப்பாரு இல்லையா, மூன்றாம் மைசூர் போர்ல எல்லா பகுதியிலும் கொடுத்திருப்பாரு. மகன்கள் வந்து பிணைக்கதியா போயிருப்பாங்க, அதனால மனக்கொதிப்பா இருப்பாரு. அந்த ஜேக்கோபியர் கழகம் பிரெஞ்சு கொடியெல்லாம் சொல்லியிருப்பாங்க, அதை இன்னும் ஃபோர்ஸா ஃபாலோ பண்ணுவாரு. எப்படி அந்த ஜேக்கோபியர் கழகம் பிரெஞ்சு கொடியெல்லாம் இன்னும் ஃபோர்ஸா ஃபாலோ பண்ணுவாரு. இதனால கடுப்பான பிரிட்டிஷ் வந்து திப்பு சுல்தான் மேல போர் அறிவிப்பாங்க. இதனால கடுப்பான பிரிட்டிஷ் வந்து திப்பு சுல்தான் மேல போர் அறிவிக்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கர்னல் டேவிட்ன்றவர் கர்னல் டேவிட்ன்றது திப்பு சுல்தான் கூட போரிடுறாரு. இங்க பிரிட்டிஷ் வந்து ஸ்ட்ராங்கு, ஆங்கிலேய படைகள் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க, பொருளாதாரத்திலையும் சரி படையிலையும் சரி. ஆனா திப்பு சுல்தான் நிறைய படையெல்லாம் இழந்துட்டாரு, அவர்கிட்ட எதுவுமே இல்லை, வீக்கா இருக்காரு. அதனால அவர் உடன்படிக்கை போடலாம்னு கேக்குறாரு. பிரிட்டிஷ் வந்து ஒத்துக்கல. அந்த டைம்ல வந்து அந்த பிரிட்டிஷ்கார ஒரு ஐரோப்பிய போர் வீரனால வந்து திப்பு சுல்தான் கொல்லப்படுறார். அந்த ஐரோப்பிய போர் வீரனால வந்து திப்பு சுல்தான் கொல்லப்படுறார். இதோட தொடர்ச்சியா வந்து வே வேலூர் சிறையில வந்து திப்புவோட மகன்கள் வந்து அடைக்கப்படுகின்றன. வேலூர் சிறையில வந்து திப்புவோட மகன்கள் அடைக்கப்பட்டன, கைது செய்யப்பட்டு அடை அடைக்கப்படுகின்றன. இதுதான் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறோட வேலூர் கலகத்துக்கு வழிவகை செய்யுது. சரிங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு வேலூர் கலக காரணம், முக்கியமான காரணம் திப்புவோட மகன்கள் வந்து கைது செய்யப்படுறதுதான். சரிங்களா? இதோட நான்காம் மைசூர் போர் முடிவு வருது. நான்கு மைசூர் போர்களும் முடிவுக்கு வந்தது. சரிங்களா? நான்கு மைசூர் போர்களும் முடிவுக்கு வந்தது. TNPSCல ரிப்பீட்டட் ஐஎன்எம் கொஸ்டின் வந்து எதுனா மைசூர் போர் உடன்படிக்கை. சரிங்களா? ரிப்பீட்டடா கேட்டுட்டு இருப்பாங்க, பொறுத்துகளை கேட்பாங்க, காரணம் கூட்டல் ஏதோ ஒரு வகையில வந்து லிங்க் பண்ணி கேட்டுட்டே இருப்பாங்க. அதனால அதை நம்ம கண்டிப்பா பார்த்தாகணும். மைசூர் போர் உடன்படிக்கை கன்க்ளூஷன் நம்ம பார்க்க போறது மைசூர் போர் உடன்படிக்கை. முதல் மைசூர் போர், இரண்டாம் மைசூர் போர், மூன்றாம் மைசூர் போர். முதல் மைசூர் போர் வந்து மெட்ராஸ் உடன்படிக்கை, இரண்டாம் மைசூர் போர் மங்களூர் உடன்படிக்கை, மூன்றாம் மைசூர் போர் பாரி சாரி ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கை. மெட்ராஸ், மங்களூர், ஸ்ரீரங்கப்பட்டினம். அதாவது ஷார்ட்கட் வந்து M M S M M S M M S வந்து மைசூர் போரோட shortcut. M M S Madras, Mangalore, Srirangapatnam. S Srirangapatnam. வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தொம்போது, ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு மங்களூர் உடன்படிக்கை. ஸ்ரீரங்கப்பட்டினம் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல போர் முடியும், தொண்ணூத்தி நாலு தான் மகன்கள் விடுதலை செய்யப்படுவாங்க. ஸோ எக்ஸாக்ட் இயர் கிடையாது, பட் நம்ம இதை வந்து கன்க்ளூஷனா வச்சுக்கலாம். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூத்தி நாலுக்குள்ள. சரிங்களா? ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது முதல், ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு இரண்டாம், ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூத்தி நாலு வந்து மூன்றாம். மெட்ராஸ், மங்களூர், ஸ்ரீரங்கப்பட் ஸ்ரீரங்கப்பட்டினம். M M S shortcut. Mysore போர் வந்து முடிவுக்கு வந்தது. Thank you friends.